இவங்க பேசுறத பார்த்தா என்னமோ Modi தான் பீரங்கி வச்சுக்கிட்டு எல்லையில் வச்சுட்டு நிற்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் கவர் பண்ணிங்க. ஏன்னா ஒரு கேள்வி கேட்டீங்க நீங்கள், எல்லாம் கொஞ்சம் சிரித்த மாதிரி போஸ்ட் கொடுத்துருங்க. அது வேற மூஞ்சி யாராவது சிரிக்கலன்னு சொன்னால் யாரும் சிரிக்கலன்னு சொல்லிடக்கூடாது.
ஏங்கண்ணா, பிரச்சாரத்துக்கெல்லாம் கூட்டணி கட்சியெல்லாம் கூப்பிடுறதுன்னு சொல்றாங்க.
எல்லாம் போயிட்டு தான் இருக்கிறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கூட்டணி கட்சி எல்லாமே வராங்க.
சும்மா அதாவது வேணும்னே அதை வந்து எதையாவது சொல்லணும், சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது அவங்ககிட்ட. அதான் கேட்டேன்ல, Modi என்ன பண்ணாருன்னு கேட்குறேன்ல. முதலமைச்சர் சொல்லட்டும், அமைச்சர்கள் சொல்லட்டும், வருஷத்தில் இந்த நல்லதை மக்களுக்கு பண்ணாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். என்னமோ காங்கிரஸ் கட்சி ஆட்சி ஆண்டப்ப பக்கத்து நாடுகளோட போர் புரிஞ்சு பக்கத்து நாடுகளுக்கு நம்ம அடிமையாகி போன மாதிரியும், Modi வந்து தான் அப்படியே விடுதலை வாங்கி கொடுத்த மாதிரியும், ராணுவம் எல்லையில் இருக்காங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த ராணுவம் எல்லாம் இந்த 5 வருஷத்துல டெவலப் பண்ணதா? காங்கிரஸ் கட்சி 50 ஆண்டுகளில் டெவலப் பண்ண ராணுவம் இல்லையா அது? இப்பதான் பண்ணாங்களா? இவங்க பேசுறத பார்த்தா என்னமோ Modi தான் பீரங்கி வச்சுக்கிட்டு எல்லையில் வச்சுட்டு நிற்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
நான் எதிர்த்தரப்புல இருக்க con ராதாகிருஷ்ணன் வந்து தினகரனுக்கு தூது விட்டு சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே கூட்டணி அமைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு பக்கமும் எளிய மூலியமாக அந்த சூழ்நிலையில் இப்போ ஒற்றுமைக்கு வந்து என்ன காரணம்? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
எதிர்கட்சியில் சொல்லுங்க சொல்லுங்க.
con ராதாகிருஷ்ணன் வந்து தினகரனுக்கு தூது விட்டுருக்காரு அவர் உதவியாளர் மூலமாக.
ம், இப்போவா?
ஆமாங்க, அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்கள் கட்சியிலேருந்து?
ஆ, இல்லை தெரில, அதை பற்றி எனக்கு தெரியலை என்னன்ட்டு. அவர் தூது விட்டாரா இவர் தூது விட்டாரா என்னன்னு தெரியலை. ஆனால் வந்து அவங்களுக்கெல்லாம் தோற்று போயிடும்னு மட்டும் அது கிளியராக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தூது தெரிஞ்சு விட்றாங்களோ இல்லையோ, ஆனால் தோற்று போயிடும்னு தெரிஞ்சிருச்சு. அதனால் இப்படிப்பட்ட செய்திகள் வெளியே வருது.